Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி கட்டிங் வீடியோ ப்ளஸ் அதோட வந்து கொஞ்சம் கொஞ்சம் உங்களோட ஹெல்த்துக்கான டிப்ஸும் தான் நான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் நம்ம சேனலில் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஹெல்த் டிப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து எல்லாத்துக்குமே இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டைலரிங் வேலை செய்கிறீங்க லேடிஸ் அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா என்னோடய ப்ராப்ளம்ஸ் உங்களுக்கும் வந்து அந்த மாதிரி எதுவுமே ப்ராப்ளம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எவ்வளோ நாளாக வந்து நான் ஒரு வீட்டில் தான் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு 2 மந்த்ஸ்க்கு முன்னாடி தான் வந்து சரி நம்ம இன்னுமே வந்து எனக்கு வீட்லேயுமே வேலை வந்தது, இன்னுமே கஸ்டமர்ஸ் அதிகப்படுத்தணும், நம்ம இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து கடைக்கு திங்ஸ் எல்லாமே வந்து ஷிஃப்ட் பண்ணிவிட்டு டெய்லி கடைக்கு போயிட்டு வர மாதிரி தான் வந்து பிளான் பண்ணேன். குழந்தைங்களும் கொஞ்சம் பெருசாயிட்டாங்க அப்படின்னு. ஆனால் வந்து எனக்கு அந்த ரெண்டுமே வந்து ஹேண்டில் பண்ண முடியல. வீட்டில் இருக்கிற ஒர்க்கு ப்ளஸ் அதோட வந்து கடையில் நம்ம போய் செய்கிற வேலை, இது ரெண்டையுமே வந்து ஹேண்டில் பண்ண முடியல. ஏன்னா நம்ம இவ்வளோ நாளாக வந்து வீட்லேயே வந்து நம்மளோட சௌகரியத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம ரெஸ்ட் எடுத்துகிட்டே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் அங்கே போனால் நம்ம கண்டினியூவாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நம்ம எல்லா இடத்துலையுமே பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அந்த பாத்ரூம் வசதி அப்படிங்கிறது கம்பல்சரி இருக்குமா இல்லையான்னு தெரியாது. அப்போ அப்படி இருக்கிறப்ப பார்த்திங்க அப்படின்னா அதுவுமே நமக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். டைமுக்கு நம்ம வந்து ஃபுட்டு எடுத்துக்கணும். அதுவுமே எடுத்துக்காமல் விட்டதுனாலையும் வந்து சில ப்ராப்ளம்ஸு என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெல்த் இஷ்யூ, கொஞ்சம் அல்சர் ப்ராப்ளம்மு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா தண்ணி சரியாக குடிக்கிறதே இல்லை. எப்பயுமே தண்ணி வந்து கம்மியாக தான் குடிப்பேன். இருந்தாலும் நம்ம வந்து நம்மளோட வேலைக்கு தகுந்த மாதிரி மோட்டரில் உட்காந்து நம்ம ஸ்டிச் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப நிறைய தண்ணி வந்து குடிக்கணும். ஆனால் அந்த அளவுக்கு நான் தண்ணியே குடிக்கிறதில்ல. தண்ணி குடிக்கிறது கம்மியானதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப அந்த உடம்புல எல்லாமே வந்து ஹீட்டுக்கு கொப்பளம் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி எல்லாமே வந்துடுச்சு. அது ரீசன் வந்து தண்ணி குடிக்காதது தான் காரணம், தண்ணி குடிக்காமல் விட்டது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம மிஷினில் உக்காரப்ப நம்ம யூஸ் பண்ணுற சேருமே வந்து பிளாஸ்டிக் சேர்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. இரும்பு ஸ்டூலுமே வந்து அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது. மரச்சேரு அப்படி இல்லைன்னா ஏதாவது குஷன் மாதிரி அது மேலே போட்டு நம்ம உக்காந்து ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா அது நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் நிறைய பழங்கள், கீரைகள், காய்கறிகள் இந்த மாதிரி வந்து சேர்த்திக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான ஒரு விஷயம், தண்ணி வந்து நீங்கள் நிறைய குடிங்க. ஏன்னா நம்ம பாடி ஹீட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து நம்மளோட ஒர்க்குக்கும் தகுந்த மாதிரி நம்ம வந்து வேலையை வந்து பார்த்துக்கணும். டைமுக்கு வந்து சாப்பிட்றணும். லேட் டைமில் சாப்பிட்றதுமே வந்து கொஞ்சம் இதாக இருக்கும். எனக்கு இந்த 2 மந்த்ஸுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து கொஞ்சம் அதிகமாகவே வந்து கடைங்களில் தான் வந்து வாங்கி சாப்பிட்டது. அதுவுமே வந்து சுத்தமாக சேரவே இல்லை. இப்போ எல்லாமே வந்து ஒரு ஒன்றா வந்த மாதிரி இருக்குது, ஒரு ப்ராப்ளம் மாதிரி.
அதனால் எனக்கு ஃபஸ்ட்டு வந்து என்னோடய ஹெல்த்து தான் நான் ஃபஸ்ட்டு பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் நான் திருப்பியும் வந்து நான் திங்ஸ் எல்லாமே வந்து வீட்டுக்கே ஷிஃப்ட் பண்ணிட்டேன். ஏன்னா நம்ம வந்து இங்கே செய்கிறப்ப நம்ம இன்னும் ஆள் வந்து பார்த்துட்ருக்குறோம் ஸ்டிச் பண்ணுறதுக்கு. ஆள் கிடைச்சாலும் இடம் பத்தாது அப்படிங்கிறதுனால நமக்கு வீட்டில் இருக்கிற மாதிரி ஒரு கம்ஃபர்டபுள் வந்து எங்கேயுமே வந்து வராது. அதுக்காகவே வந்து நான் எனக்கு வேலைகள் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இல்லை அப்படின்னா தான் வந்து அதை பற்றி நம்ம யோசிக்கணும். நெக்ஸ்ட் அடுத்தடுத்த என்ன ஸ்டெப் எடுக்கணும் அப்படின்னு. அதனால் எனக்கு செய்கிற அளவுக்கு நான் இன்னொரு ஆளுக்கு வேலை கொடுக்குற அளவுக்கே எனக்கு வந்து ஒர்க் இருந்துக்கிட்டே இருக்கிறதுனால ரெஸ்ட்டு சுத்தமாகவே வந்து கிடையாது. இந்த 2 மந்த்ஸுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் சண்டே கூட லீவு எடுக்கவே இல்லை கடைக்கு. சரி, நம்ம வீட்டில் சும்மா இருக்கிற நேரம் நம்ம கடைக்கு போனோம் அப்படின்னா ஏதாவது ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரியே போயிட்டேன். ஒரு டைமிங்கும் ஃபிக்ஸ் பண்ணிக்க கிடையாது ஸ்டிச்சிங்க்கு. இந்த ஒரு குறிப்பிட்ட டைம் தைக்கணும், ஒரு குறிப்பிட்ட டைம் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி. இது எல்லாமே வந்து கொஞ்சம் எனக்கு எப்படின்னா என்னோடய வேலை மேலே இருந்த இன்ட்ரெஸ்ட் எல்லாமே வந்து குறைச்சிருச்சு. ஏன்னா நம்ம எதுக்காக ஒரு வேலை செய்கிறோம், அது செஞ்சு என்ன பிரயோஜனம், நம்மளோட ஹெல்த்தை நம்ம பார்த்துக்காம எப்படி அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் வந்து வந்துருச்சு. அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து ஸ்டிச்சிங் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ பண்ணுறப்ப என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வருது அது எல்லாமே நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு நீங்கள் வந்து உங்களை அதுக்கு தகுந்த மாதிரி, உங்கள் உடம்புக்கு தகுந்த மாதிரி, சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதை வந்து செய்யுங்க. முதல்ல நம்மளோட ஹெல்த்து தான் ரொம்ப முக்கியம். நீங்கள் மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா அதிக தண்ணி குடிக்க பாருங்கள். ஏன்னா வந்து நம்ம நிறைய தண்ணி குடித்தாதான் நம்ம உடம்புல இருக்கிற அந்த ஹீட் எல்லாமே வந்து கொஞ்சம் இதாகும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் இந்த ஸ்டிச்சிங் பண்ணினதுக்கப்புறம் தான் நான் கண்ணாடி போடுற மாதிரி வந்து எனக்கு ஆச்சு. ஏன்னா ஒரு சில டைம் வந்து ரொம்ப நம்ம வந்து அந்த டார்க் கலர் நூல்லாம் போடுறப்ப உத்து உத்து பார்க்குற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தலைவலி வந்து வந்துடுது. எனக்கு வந்து பார்த்திங்க கண்ணில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா ஒரு கண் வந்து சரியாக இருக்குது, இன்னொரு கண்ணில் தான் வந்து கொஞ்சம் பவர் வந்து இப்போ கொஞ்சம் இல்லை, ரொம்பவே வந்து பவர் கம்மியாக இருக்குது. நான் வந்து இந்த டைமில் கொஞ்சம் கிளாஸ் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை யூஸ் பண்ணாமலே விட்டதுனால எனக்கு அடிக்கடி தலைவலி வந்துக்கிட்டே தான் இருக்குது. உங்களுக்கு அந்த மாதிரி கண்ணில் ஏதாவது தொந்தரவு இருந்தாலுமே நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி நம்ம தைக்கிறப்ப நம்மளோட கண்ணை அதிகமாக வந்து யூஸ் பண்ணுவோம். அப்போ நமக்கு அது வந்து தொந்தரவாக தான் முடியும். தலைவலி வர்றது, வேறு ஏதாவது ப்ராப்ளம்ஸ் எல்லாமே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். குறைஞ்ச வெளிச்சத்தில் வந்து தைக்காதீங்க. கொஞ்சம் நல்லா வந்து வெளிச்சம் அதிகமாக இருக்கிற இடமா பார்த்து நீங்கள் வந்து தைக்க ஆரம்பிங்க. உங்களுக்கு வந்து வெளிச்சம் கம்மியாக இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் அதிகப்படுத்திட்டு தையுங்க.
இந்த டிப்ஸ் எல்லாம் தான் நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். நீங்கள் வந்து நிறைய கீரைகள்லாம் சேர்த்துக்கோங்க, பழங்கள் சேர்த்துக்கோங்க. கொய்யாப்பழம், அப்புறம் தர்பூசணி, இந்த மாதிரி நம்ம வந்து நீர்ச்சத்து நிறைய இருக்கிற மாதிரி வந்து கீரை, காய்கறி, தண்ணி நீங்கள் மெயினாக இது எல்லாமே சேர்த்துக்கலைன்னாலும் பரவாயில்ல, தண்ணி நீங்கள் மெயினாக வந்து அதிகமாக குடிக்க பாருங்கள். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த ப்ளவுசஸ் எல்லாமே வந்து கட் பண்ணி எடுத்துகிட்ருக்கிற இது வந்து ஒரே கஸ்டமர்து தான். மொத்தமாக வந்து இவங்க தான் 5 ப்ளவுஸ் இருக்குது. 2 வந்து பிரிண்ட் போட்ட ப்ளவுஸு, பூ டிசைன் வர்றது, மீதி 3மே வந்து ப்ளைன் தான். அதில் ஒன்று மட்டும் வந்து 80 பாயிண்டில் எடுத்துட்டாங்க. அதனால் வந்து நான் அந்த 80 பாயிண்ட் வந்து வச்சு பார்த்த அளவு வந்து சரியாக வரல. அதனால் அதுக்கு மட்டும் கைக்கு, இடுப்புக்கு எல்லாமே கொஞ்சம் துணி வந்து கம்மியாக போட்டு அதுக்கப்புறமே வந்து மடித்து தைக்கிற இடம் எல்லாமே கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு நான் வந்து அதை கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். மீதி எல்லாமே வந்து 1 மீட்டர் பிட்டு தான். நம்ம இந்த மாதிரி கட் பண்ணுறப்ப பார்த்திங்க அப்படின்னா இந்த நெக்கோட ஷேப் வந்து கரெக்டாக வருதா அப்படின்னு பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு நம்ம 3 கிளாத் 4 கிளாத் போட்டு கட் பண்ணுறப்ப பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அந்த ஷேப் வந்து சரியாக வரல, கொஞ்சம் துணி விலகிடுச்சு அப்படின்னாலுமே நமக்கு அது வந்து கட்டிங் வந்து கரெக்டாக வராது. அதுக்காக தான். அதனால் நீங்கள் அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. ஒரு சிலருக்கு வந்து அந்த மிஸ்டேக்ஸ் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ ஓரளவுக்கு வந்து கஸ்டமர்ஸ் வந்து இன்னுமே வந்து பிக்கப் பண்ணியாச்சு. இன்னும் ஆர்டர்ஸும் வந்து நிறையா வந்துட்டுருக்குது. ஆனால் எனக்கு வந்து நான் எதிர்பார்த்தது இதுதான், நிறைய கஸ்டமர்ஸ் பிக்கப் பண்ணணும், ஆர்டர்ஸ் வந்து இன்னும் நிறையா வரணும் அப்படின்னு. ஆனால் வந்தது. ஆனால் என்னால் இப்போ செய்கிற நிலமையில இல்லை. எனக்கு கொஞ்சம் உடம்பெல்லாமே சரியான போதும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நார்மலாக நம்மளால் வந்து எவ்வளோ முடியும் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தான் நம்மளால் வந்து ஒர்க் பண்ண முடியும். அதிக ஒர்க் இருந்தாலுமே நமக்கு வெறுத்து போயிடும் அப்படிங்கிறது எங்கள் வீட்டுக்காரர் வந்து சொன்னார். நான் தான் வந்து புரிஞ்சிக்கல. நான் ஹேண்டில் பண்ணிடுவேன், நான் ரெண்டையுமே வந்து பார்த்துக்குவேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்தது. இருந்தாலும் நமக்கு உடம்பு சரியில்லாமல் போனால் மட்டும்தான் நமக்கு அது வந்து தெரியுது. நம்ம ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா நமக்கு உடம்பு மனசு ரெண்டுமே வந்து நல்லா நிலமையில இருந்தால் மட்டும்தான் அதை வந்து நம்மளால் செய்ய முடியும். அதுவும் ஸ்டிச்சிங்கை பொறுத்த வரையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு உடம்பு சரியில்லைன்னாலுமே சரி, மனசு சரியில்லைன்னாலுமே சரி, நம்ம வந்து ஒரு இதை துணியை கட் பண்ணி தைச்சி அதை கரெக்டான ஒரு அந்த அமைப்புக்கு நம்மளால் கொண்டு வர முடியாது. ஏதாவது ஒரு மிஸ்டேக் ஆகிடும். அதனால் முடிஞ்ச வரையும் உங்களோட உடம்ப நீங்கள் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. கரெக்டான டைமுக்கு சாப்பிடுங்க. நிறைய வந்து பழங்கள் சேர்த்துக்கோங்க. தண்ணி அதிகமாக குடிங்க, மோர் குடிங்க. நான் எனக்கு வந்த மாதிரி எந்த ஹெல்த் இஷ்யூவும் வந்து உங்களுக்கும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்பவே ஹாப்பி. நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னாலும் மறந்து ஒரு லைக் போட்டு பாருங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன் எத்தனை பேர்த்துக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.